விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த பொன்னி சீரியலை நடித்து பிரபலமானவங்க தான் வைஷ்ணவி இவங்க சிறடை காச சீரியலில் ஈரோவாக நடிச்சிட்டு வர வெற்றி வசந்தை சில மாதத்துக்கு முன்னாடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்பா அவங்க மேரேஜில் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவங்க சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருந்தாங்க இதை பார்த்த நெட்டிசன்கள் அவங்களுக்கு வாழ்த்துகள் சொல்லி நல்ல கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க மேரேஜுக்கு அப்புறமும் வைஷ்ணவி அவங்க ஹஸ்பண்ட் வெற்றி கூட ஹாப்பியாக இருக்கும் மூமெண்ட்ஸை ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணிட்டு வராங்க இது ரசிகர்களிடையே நல்ல ஒரு வாய்ப்பை கிடச்சிட்டு வருது ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் பண்ணிட்டு வராங்க அது என்னென்னா வைஷ்ணவியே குறிப்பாக உருவக்கல் செஞ்சுட்டு வராங்க அவங்க மூக்கு அப்படி இருக்குது வாய் அப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் அவரது கணவர் காசுல தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் இவங்க வெற்றி வசந்தத்துக்கு ஜோடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இந்த நிலையில் இதற்கு ரியாக்டான வைஷ்ணவி கோபத்துல வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்னை டிஃபேம் பண்ணாதீங்க அப்படின்னும் தகத வார்த்தையால் பேசாதீங்க அப்படின்னும் என் புருஷன் காசுல தண்ட சோர் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்களே ஐ ஹாவ் ஆல் த ரைட்ஸ் டு ஹிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாய் அப்படி தான் இருக்கும் உங்களுக்காக நான் போய் சர்ஜரி பண்ணிட்டு வந்தெல்லாம் காட்ட முடியாது அப்படின்னும் கோபமாகவும் அழுத்துகிட்டே பேசியிருக்காங்க இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு வருது அப்படின்னா வந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து எல்லாரையுமே நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் நம்ம யாருக்குமே கிடையாது ஓகேங்களா ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களோட வந்து டீஃபேம் பண்றதை வந்து முதலில் நிப்பாட்டணும் இஃப் யூ ஆர் ஃபேன் ஆஃப் தெம் ப்ளீஸ் சப்போர்ட் தெம் பட் ஆனால் அடுத்தவங்களோட லைஃப்பை வந்து தேவையில்லாமல் ப்ரொஜெக்ட் பண்றது டேக் பண்றது இஃப் ஆர் ஆஸ்கிங் வாட்ஸ் த ப்ராப்ளம் அப்படின்னா அதை வந்து உடனே வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி போடுறது அப்படின்றது வந்து இட்ஸ் அஃபன்சிவ் சோ நம்ம போய் ஒருத்தவங்களை வந்து டைரக்டா அபியூஸ் தான் அது அபியூஸ் அப்படின்றது கிடையாது ஒருத்தவங்களோட வார்த்தையால வந்து நம்ம அபியூஸ் பண்றது கூட அது அபியூஸ் தான் ஓகேவா சோ கண்டிப்பா வந்து அப்படி பண்றவங்க வந்து சத்தியமா சொல்கிறேன் இது வந்து நல்ல ஒர்க்கே கிடையாது ஐ திங்க் யூ கைஸ் ஆர் நாட் ஹேவிங் ஒர்க் ஸோ சத்தியமாக சொல்கிறேன் நீங்கள் வந்து ஏதாவது ஒர்க் இருந்தால் உங்களோட சொந்த லைஃப்பை பாருங்கள் இதுல இருக்கிற இன்வால்மெண்ட்டை உங்களோட சொந்த லைஃப்பில் ஒரு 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 ஸ்டெப் மேலே எடுத்து வச்சு ஒரு ஒரு ஒர்க் பார்த்து அதில் சம்பாதிச்சு தன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு தன்னை வளர்த்துக்கிட்டு தன்னோட விஷயங்களை பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அனதர் ஒரு விஷயம் வந்து இது வந்து நிறையா சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம ஓகே பட் ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி டீஃப்ரேம் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் வந்து புள்ளி பண்ணிக்கிட்டு எல்லாரோட பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணிக்கிட்டு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு அண்ட் ரீசன்ட் டைம்ஸ்ல எனக்கு நிறைய வந்து டேகிங் வந்திருக்கு ஸோ நான் இந்த லைவ் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா வந்து முக்கியமா வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல ஐ மெனி மென்ஷன்ஸ் அண்ட் சோ மெனி டேக்ஸ் என்ன அப்யூஸ் பண்ற வார்த்தையால பேசி சி என்னோட லிப்ஸ் இதுதான் ஓகேவா என்னோட வாய் இதுதான் ஸோ இதை நான் எப்படி பேசுகிறேனோ அப்படி தான் பேச முடியும் உங்களுக்கு கோணவாயா வாயாக தெரிஞ்சிச்சுன்னா நான் போய் அதை சர்ஜரி பண்ணிட்டு வந்து வேற மாதிரி பேச முடியாது ஓகே ஸோ என்னோட வாய் இதுதான் நான் இப்படி தான் பேச முடியும் இதுக்கு மேலே எனக்கு எப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல அண்ட் அனதோ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இஃப் யூ ஆர் ரியலி ட்ரூ ஃபேன் ஆஃப் சம்மன் அப்படின்னா லவ் தெம் லவ் தெம் டோன்ட் ஹேட் தெம் ஓகேங்களா அவங்கள ஹேட் பண்ணி ஒரு விஷயம் நிறைய வந்து சோசியல் மீடியால புள்ளி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட லைஃப் இது பண்ணிக்கிட்டு அத வந்து தேவை இல்லாம வந்து ஸ்பிரெட் பண்ணிக்கிட்டு டூ யூ திங்க் இட்ஸ் அ ரீசன் ஒர்க் டு டூ டூ யூ திங்க் இட்ஸ் அ ரீசன் ஒர்க் டு டூ அதை நம்ம என்னன்னு கேட்டோம்னா அதை போயிட்டு சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு முக்கியமா இது வந்து கொஞ்சம் மூமி லவர்ஸ்க்கு தான் சொல்றேன் ஓகேவா சி ஐ ரியலி அட்மயர் தெம் ஆன் ஆன் ஸ்கிரீன் ஓகேவா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய ஷோஸ்க்கு எங்களை கூப்பிட்டுருக்காங்க ஃபர்ஸ்ட் நாங்கள் ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஷோஸ்க்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம் ஏன்னா எங்களை நம்பி ஒரு இடத்துல கூப்பிடும் போது எல்லா இடத்துலையும் எல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது புரியுதுங்களா ஏன்னா நாங்கள் வேலை பார்த்துருக்கோம் ஈவ் வந்து குளோபல் வில்லேஜஸ்ல நான் வேலை பார்த்துருக்கேன் அண்ட் கனாவில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் விஜய் டிவில கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படி இருக்கும் போது ஸோ நான் அவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா அண்ட் நான் என் புருஷன் கூட ஷோஸ்க்கு போகிறதோ போகாததோ இட்ஸ் அபவுட் மை செஃப் ஓகேங்களா ஸோ தேவையில்லாமல் வந்து ஒரு கம்பேன் பண்ணுறது ஒரு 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 மென்ஷன்ஸ் பண்ணி போடுறது அண்ட் நிறைய விமன்ஸ் வந்து இது வந்து நார்மலாக எடுத்துப்பாங்களா அப்படின்றது தெரியாது ஓகேவா நிறைய விமன்ஸ் வந்து நிறைய வீக்காக இருப்பாங்க நிறைய அவங்க எல்லாருக்குமே இது நார்மலான ஒரு விஷயமா இருக்குமான்றது எனக்கு தெரியாது பட் டோன்ட் டூ திஸ் இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா நான் லீகல் ஆக்ஷன்ஸ் என்ன வேணாலும் எடுக்கலாம் ஸோ எல்லா விமன்ஸ்லயும் இதை வந்து டாலரேட் பண்ணிட்டு இருக்க முடியாது ஐ ஹோப் யூ கைஸ் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் எல்லாருக்குமே வந்து சொந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு ப்ரொஃபஷ்னல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குங்க எல்லாத்தையுமே ப்ரொஃபெஷனாக ஒரு ஒரு பொண்ணால எப்போவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது எல்லாருக்குமே வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கும் பர்சனல் லைஃப்ல நிறைய விஷயங்கள் இருக்கும் எனக்கு எது பிடிக்குமோ நான் அதை ஷேர் பண்ணுவேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஷேர் பண்ண மாட்டேன் புரியுதுங்களா அண்ட் நான் என்ன பண்ணும் என்ன பண்ணக்கூடாது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்ற வேலையில உங்களுக்கு தேவையில்லை நான் எப்படி வேணா இருப்பேன் திஸ் இஸ் மை லைஃப் ஓகேங்களா அண்ட் தேவையில்லாம வந்து ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னு இருக்கானா அவளால என்ன பண்ணிட முடியும் நீங்களும் ஒரு பொண்ணு தானே உங்களை ஒருத்தவங்க அசிங்கப்படுத்தினாங்கன்னா

உங்களால் முடிஞ்சதுன்னா நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க பட் டோன் அஃபென் சம்மன் இது எல்லாருக்கும் பெரிய விஷயம் கிடையாதுதான் பட் இருந்தாலும் எல்லாருக்குமே இது எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லேயுமே நார்மலா எடுத்துக்க முடியாது ஸோ இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் அதுதான் ஐ ஹோப் பிளீஸ் ஸ்டாப் அண்ட் டூ ஒர்க் லிவ் கோட் கஷ்டப்பட்டு இருக்காங்க நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் இருக்கேன் அம்மா அப்பா விட்டு இங்க வந்து சென்னையில வந்து இருந்து ரெண்டு சீரியல் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் உட்காந்து சாப்பிடறதுக்கு எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது சரிங்களா இப்போ நான் கல்யாண வாழ்க்கையில் கொஞ்சம் எனக்கு டீஸ்பிள் வேணுன்றதும் ஒரு பிரேக் எடுத்திருக்கே அவ்வளோதான் நீ வந்து புருஷம் புருஷன் காசில் வந்து உட்காந்து சாப்பிடுற தண்டை சோறு தனி ஆஃப் கோர்ஸ் என் புருஷன் சம்பாதி இருக்கிறேன் என் புருஷன் காசில் உட்காந்து சாப்பிட முடியும் அதை விட நான் ஊராவிட்டு சாப்பாட்டில் என்ன சாப்பிட முடியும் ஐ ஹாப் த ஃபுல் ரைட்ஸ் டு ஹீட் வட் யூ ஹாவு த ரைட்ஸ் டூ டெல் அபவுட் தட் ஆ ஸோ நீங்கள் நிஜமாகவே ஒருத்தவங்களுக்கு ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா இருங்க ரொம்ப சந்தோஷம் பட் டோன்ட் டீ ஃபேம் அதர் ஆக்டர்ஸ் டோன்ட் டீ ஃபேம் அதர் ஆக்டர்ஸ் உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது புரியுதுங்களா எல்லாருக்குமே ஒரு ஒரு வாழ்க்கை பட் அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்கு தேவை இல்லாம அதுல இன்வால்வ் ஆகாதீங்க அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான் நான் சொல்லலுன்னு நினச்சது இதுதான் நான் சொல்லிவிட்டேன் தேங்க் யூ